மோடிக்கும் ட்ரம்ப்புக்கும் சண்டை, நம்ப முடியுதா? ட்ரம்ப் இந்தியாவுக்கு 50% வரி போட்டதுக்கு இதுதான் காரணமா? அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம்ம நாட்டுக்கு திடீர்னு 50% வரி விதிச்சிருக்காரு. ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம சலுகை விலையில கச்சா எண்ணெய் வாங்குறதால தான் இந்த வரி போட்டதா முதல்ல சொன்னாங்க. ஆனா இதுக்கு பின்னணியில வேற ஒரு பெரிய விஷயமே நடந்திருக்குன்னு இப்போ ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சமீபத்துல இஸ்ரேல் ஈரான் போர் நடந்தப்போ ட்ரம்ப் மோடி சந்திக்க இருந்தாங்க. ஆனா அந்த சந்திப்பு நடக்கல. அப்போ போன்ல பேசினப்போதான் இந்தியா பாகிஸ்தான் போற நான் தான் நிறுத்தினேன்னு ட்ரம்ப் சொன்னத பிரதமர் மோடி மறுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ராணுவ தளபதிய சந்திக்க மோடிய வரவழைக்க ட்ரம்ப் பிளான் போட்டிருக்காரு. ஆனா மோடி அதை உணர்ந்து அமெரிக்கா வர முடியாதுன்னு வெளிப்படையா மறுத்துட்டாரு. மோடி வெளிப்படையா மறுத்தது ட்ரம்ப்புக்கு கோபத்தை ஏற்படுத்தி அதுதான் இந்த வரி விதிப்புக்கு காரணம்னு சொல்றாங்க. இந்த கோபத்தால ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்துங்கன்னு சொல்லி இந்தியா மேல பழிவாங்க ட்ரம்ப் நினைச்சிருக்கிறாரு. இந்த வரி விதிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.